Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான 2 days vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை காலையிலேருந்து இந்த vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணுறேன். குக்கரில் முதல்ல வந்து அரிசி வந்து கழுவி வைக்கிறேன். லெமன் ரைஸுக்கும் தயிர் சாதத்துக்கும். அதுக்கு மேலேயே வந்து சக்கரை பொங்கலுக்காக கொஞ்சம் அரிசியும் பாசிப்பருப்பும் வந்து கழுவி வச்சுருக்கேன். இன்றைக்கி 3 வெரைட்டி ரைஸ் வந்து வச்சு பூஜை வந்து பண்ண போகிறேன். வடைக்கு உளுந்து வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஜவ்வரிசி பாயாசத்துக்கு ஜவ்வரிசியை கொஞ்சம் வேக போட்டிருக்கேன். சமையல் முடிஞ்சதுக்கப்புறமா பூஜை வேலையை வந்து ஆரம்பிக்கணும். இப்போ 3 வெரைட்டி ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. லெமன் ரைஸ், சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் தயிர் சாதம், வடையும் அப்பளமும் மட்டும் வந்து செய்யணும். பாயாசமும் ரெடி ஆகிடுச்சு. புரட்டாசி சனியில் எப்போதுமே 5 வெரைட்டி ரைஸ் வந்து செஞ்சுட்டு பெருமாளுக்கு வந்து பூஜை பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3 தான் வந்து செஞ்சுருக்கேன். ஏன்னா வந்து நாங்கள் ஊருக்கு வந்து மத்தியானம் பூஜை முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். அதுக்காக வந்து மீந்துடக்கூடாதுன்றதுனால கொஞ்சமாக வந்து செஞ்சுருக்கேன். புரட்டாசி சனி அப்போ மட்டும் இந்த பெருமாள் பொம்மைங்களை எடுத்து வச்சுட்டு பூஜை வந்து பண்ணுவேன். பெருமாள் சங்கு சக்கரம் நாமம் இதெல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம் விட்டு மண்டபத்தில் வச்சாச்சு. துளசி மாலையெல்லாம் போட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. பூஜை ரூமில் இருக்கிற சாமி ஃபோட்டோக்கெலாம் கூட துளசி பூ மாலை இதெல்லாம் வந்து வச்சுட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போ பூஜை ரூமில் வேலை வந்து முடிஞ்சது. அடுத்தது வந்து வடையும் அப்பளமும் வந்து செஞ்சுட்டு பூஜை வந்து செஞ்சிட வேண்டியது தான். அடுத்த மாதம் navaratheri வரப்போகுது இல்லையா, அதனால் வந்து navaratheri பூஜைக்காக கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டி இருக்குது. அதனால் வந்துட்டு ஊரில் வந்துட்டு போய் கொஞ்சம் பண்ண போகிறோம். அதுக்காக தான் வந்து இன்றைக்கி மதியமே வந்து பாண்டிச்சேரிக்கு வந்து கிளம்புறோம். எப்போதுமே புரட்டாசி மாதத்தில் வர முதல் சனிக்கிழமையே வந்து பூஜை வந்து பண்ணிவிடுவேன். மூணாவது சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் நவராத்திரியில் வந்துடும். அதனால் வந்து அப்போ வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அதனால் வந்து முதல் சனிக்கிழமையே வந்து நான் எப்போதும் முடிச்சிடுறது. பூஜை முடிஞ்சதும் சாப்பிட்டுட்டு உடனே வந்து கிளம்பியாச்சு. நவராத்திரிக்கு எப்போதும் சுமங்கலிக்கு தாம்பூலம், அதுக்கப்புறம் வர சின்ன பசங்களுக்கு வந்து ஏதாவது வந்து கிஃப்ட்டு வந்து கொடுப்போம். அதெல்லாம் எப்போதுமே பாண்டிச்சேரியில் இருக்கிற ஒரு கடையில் தான் நான் ஒவ்வொரு வருஷமாக வந்து வாங்குறது. நாளைக்கே வந்து ஊருக்கு திரும்பி வரணும். அதனால் வந்து இன்றைக்கி போயிட்டு அந்த ஈவினிங்கே வந்து அந்த கடையில் போயிட்டு அந்த திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட போகிறேன். நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு பாண்டிச்சேரியில் இருக்கிற சிவன் கோயிலில் வந்து கொலு எக்ஸிபிஷன் வந்து வச்சுருப்பாங்க. அங்கே போயிட்டு கொஞ்சம் பொம்மையெல்லாம் வந்து வாங்க போகிறேன். ஒவ்வொரு வருஷமும் கொலுவில் வந்து ஒரு தீம் ஒர்க் வந்து செய்வோம். லாஸ்ட் இயர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஷிரடி பாபா கோயில் வந்து செஞ்சுருந்தோம். அதுக்கு முன்னால் அறுபடை வீடு, அதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை கிரிவல பாதையெல்லாம் வந்து செஞ்சுருந்தோம். அதுக்கு முன்னால் திருப்பதி வந்து செஞ்சுருந்தேன். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வந்து குடியாத்தத்தில் நடக்கிற கங்கையம்மன் கோயில் சிரசு திருவிழா போல் வந்து செய்ய போகிறோம். கங்கையம்மன் கோயிலில் வந்து மே மாதத்தில் வந்து சித்திரை மாதம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா சிரசு திருவிழா வந்து நடக்கும். அப்போ நடக்கிற அந்த திருவிழா தான் வந்துட்டு இப்போ நான் கொலுவில் வந்து வைக்க போகிறேன். ஈவினிங் வீட்டுக்கு போனதும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் லாஸ்பேட்டையில் வந்து இருக்குது. விவேகானந்தா ஸ்கூலில் இருக்கும். அதுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து இந்த கடை இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா முதல்ல வந்து திங்ஸ் வந்து கிடைக்கும். 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா அந்த போல் வந்து நிறைய திங்ஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபேன்சி ஐட்டம்லாம் வந்து நிறைய இருக்கும். சின்ன பசங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட்டு போல் வந்து நிறைய திங்ஸ் வந்து கிடைக்கும். ஒரு 5 வருஷமாகவே நான் வந்து இங்கே தான் வரலட்சுமி பூஜைக்கு, அதுக்கப்புறம் நவராத்திரிக்கெலாம் வந்து தாம்பூலத்தில் கொடுக்குற திங்ஸ்லாம் வந்து வாங்குவேன். சின்ன பசங்களுக்கு விளாட்ற திங்ஸு, அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கான things, note book, pencil, eraser, sharpener இதை போல் திங்ஸ்லாம் நிறைய கிடைக்கும். க்ரையான்ஸு, பென்சில் பாக்ஸு இதை போல் நிறைய இருக்கும். வீட்டில் யூஸ் பண்ணுற திங்ஸ் போலவும் நிறைய இருக்கும். ஒன்று ஒன்றா வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கி எடுத்து வச்சுட்டேன். பில்லு போட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்றது வீடியோவில் கடைசியில் பார்க்கலாம். அடுத்த நாள் காலையில் சண்டே. இன்றைக்கி வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிற அங்கே சிவன் கோயிலில் வந்து கொலு எக்ஸிபிஷன் இருக்குது. அங்கே வந்து போயிட்டு கொஞ்சம் பொம்மையெல்லாம் வந்து வாங்கிட்டு மதியமே வந்து லஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பணும். 10 மணிக்கு மேலே தான் வந்து எக்ஸிபிஷன் வந்து ஓப்பன் ஆகும். நாங்கள் வந்து போயிட்டு பொம்மையெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பாண்டிச்சேரியில் இருக்கக்குள்ளே தான் நான் வந்து முதல் முதல்ல வந்து கொலு வந்து வைக்க ஆரம்பித்தது. அப்போ வந்து முதல்ல வாங்கின பொம்மையெல்லாம் இங்கே தான் வந்து வாங்கினது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒவ்வொரு வருஷமாக நிறையா வாங்கிட்டு இப்போ நிறையா ஆகிடுச்சி. இப்போலாம் வந்து எப்போயாவது தான் வந்து இங்கே வந்து வாங்க வரோம். சில சமயம் காஞ்சிபுரத்தில் போயிட்டு வாங்குவோம். இந்த வருஷம் திருவிழா தீமுன்னு செய்ய போகிறதுனால அதுக்கேற்ற திங்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. அதனால தான் இங்கே வந்து வந்திருக்கேன். சிவன் கோயிலில் போயிட்டு சாமியை வந்து கும்பிட்டுட்டு பொம்மையை வந்து பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸிபிஷனில் வந்து ஒரு சினிமா தேட்டர் ஒன்று வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ரியலாக சினிமா தேட்டர் மாதிரியே வந்து செஞ்சுருந்தாங்க. அதில் வந்து படம் வந்து ஓடிட்டு இருக்குது. சினிமா தேட்டரில் ஸ்க்ரீன்லாம் போட்டு அது வந்து திறப்பாங்க இல்லையா, அதை போலலாம் வந்து செஞ்சுருக்காரு. சுவிட்சு போட்டால் அது திறக்குது.
டிக்கெட் கொடுக்குற இடம், சினிமா தேட்டர் உள்ளே வந்து லைட்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. உள்ளே வந்து நிறையா வந்து மனுஷாலாம் வந்து உக்காந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. இதுலேயே அவருடைய அட்ரஸும் ஃபோன் நம்பரும் வந்து கொடுத்துருக்காரு. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இது வாங்கிக்கலாம். ஆனால் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 10,000 வந்து சொன்னார். கந்தன் கருணை படம் வந்து ப்ளூடூத்தில் வந்து ஓடிட்டு இருக்குது உள்ளார. இந்த தேட்டர் வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் இருக்கும் இல்லையா தேட்டரு, அந்த போல் வந்து மாடலில் செஞ்சுருக்காரு. யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா அதில் இருக்கிற ஃபோன் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. அடுத்தது இப்போ நம்ம கொலு பொம்மையெல்லாம் வந்து பார்த்துட்டு வரலாம். அப்படியே பார்த்துட்டே வந்து எனக்கு என்னெல்லாம் வேணுன்றதை வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு போகிறேன். அகல் விளக்கெல்லாம் நிறைய டிசைனில் இருக்குது. இங்கே வந்து மாயா பஜார் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து வளையல் கடை வந்து இருக்குது. இதை வந்து எடுத்துக்க போகிறேன். திருவிழாவில் வளையல் கடை இருக்கும் இல்லையா, அதனால் அது வந்து எடுத்துகிட்டு போகிறேன். இது பாருங்கள், குபேர பானை, புத்தர், கிருஷ்ணர், சபரிமலை ஐயப்பன் செட்டு, பெருமாள் ஊஞ்சல் செட்டு, இது சங்கரர் செட்டு, மியூசிக்கல் விநாயகர், காதணி விழா நடக்குது, ஐயர் கல்யாணம் செட்டு.
சாமி வைக்கிற மணப்பலகையெல்லாம் டிசைனாக இருக்குது. பானிபூரி கடை இருக்குது, இது வந்து வாங்க போகிறேன். அதுக்கப்புறம் நொண்டி விளையாடுறது, கில்லி விளையாடுறது, கோலி விளையாடுறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து வாங்க போகிறேன். அன்ன போஜனமும் இருக்குது. இங்கே மாடி வீடு போல் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய வந்து மனுஷால் வந்து இருக்குது. அதில் கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போகிறேன். கோயில் திருவிழாவில் நிறைய மனுஷால் வந்து தேவைப்படும். இது ஐஸ் வண்டி கடை, அது வந்து வாங்க போகிறேன். கங்கையம்மன் கோயிலில் வந்து 2 யானை 2 சிங்கம்லாம் வந்து சிலையாக வந்து வச்சுருப்பாங்க. அதனால் அதை போல் பொம்மை வந்து வாங்க போகிறேன். இது பாருங்கள், கோவர்த்தனகிரியை வந்து கிருஷ்ணர் வந்து தூக்குறது. இந்த இடத்துல வந்து டீ கடை இருக்குது, இளநீர் கடை இருக்குது. இது ரெண்டும் வந்து வாங்க போகிறேன். இது பாருங்கள், டாக்டர் வந்து பேஷண்ட்டை வந்து பார்க்குற போல் செட்டு இருக்குது. அரச மரத்து விநாயகர் நாகர் செட்டு இருக்குது. வடை சுடுற கதை, காக்கா வடை எடுத்துகிட்டு போகிற கதை, அதுக்கப்புறம் கல்யாணம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் செட்டு இருக்குது. நல்லா பெஞ்சு போட்டு உக்காந்துருக்க மாதிரி. இங்கே வர அன்னபோஜனம். இங்கே வந்து சாமி அலங்காரம் பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாம் இருக்குது. மாலை, பூ, ஜடை, கை, கால், ஆரம், சாமிக்கு போடுற ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து இங்கே இருக்குது.
எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு அவங்க பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து இன்னொரு ரவுண்டு வந்து பார்க்க வந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 யானை வந்து புதுசாக எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. கோயிலுக்கு வெளியிலையும் சில பொம்மைங்கள்லாம் வந்து விற்றுட்டு இருக்காங்க. அது கூட வந்து பார்க்க நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து லஞ்சு வந்து சாப்பிட்டுட்டு ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. குடியாத்தங்கிட்ட வரக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மழை வந்துடுச்சு. மழையில் பாட்டு கேட்டுக்கிட்டே வந்து ட்ராவல் பண்ணி வர்றது ரொம்பவே நல்லா இருந்தது. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்திங்கன்னா நாய்க்குட்டிங்கெல்லாம் பின்னாலே ஓடியாந்துருச்சு. அவங்களுக்குலாம் வந்து பிஸ்கெட் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே போனோம். இப்போ ஊரில் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் இதை ஒன்று ஒன்றா பிரித்து பார்க்கலாம். பாக்ஸில் இருக்கிறது எல்லாமே golu boomai செட்டு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தாம்பூலத்தில் கொடுக்கறதுக்கு சின்ன பசங்களுக்கு கொடுக்குற கிஃப்டெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தது. இப்போ நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்றதை பார்க்கலாம். இந்த பேஸ்கெட்டு தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் தாம்பூலத்தில் வந்து கொடுக்கறதுக்காக, வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட்டு ஒரு ப்ரஷ்ஷும் இருக்குது, சின்ன பசங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது போல் கேஷ் போல் வந்து இருக்குது. இது வந்து பசங்க விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்காக இதுவும் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய பசங்க வந்தால் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பெண்ணெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். சின்ன பொண்ணுங்கள்லாம் வந்தால் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு உட்கார வச்சு கன்னியா பூஜை செய்வோம். அங்கே நெயில் பாலிஷ் வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பென்சில், ஸ்டிக்கர், எரேசர், இது வந்து பவுச்சு. இதில் வந்து ஒரு கம்மலோ இல்லை ஒரு நெயில் பாலிஷோ போட்டு கிஃப்டாக வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த பால்மணி செட்டு வந்து வாங்கின்னு வந்திருக்கேன். இதில் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பால்மணி, வசம்பு, கருவளையல், கண்மை, அரைநான் கயிறு, காப்பு இதெல்லாம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய கம்மல், ஸ்டட்டு இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டட்டு, ஒரு நெயில் பாலிஷு ஒரு பவுச்சில் போட்டுட்டு கன்னியா பூஜை செஞ்சுருக்கிற பொண்ணுங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து க்ரையான்ஸு, ஸ்கேல்ஸு, அதுக்கப்புறம் வந்து கையில் வந்து வாட்ச் போல் வந்து போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி. இது தட்டினா வந்து கையில் வந்து அப்படியே வந்து ரவுண்டாக வந்து மாட்டிக்கும். இது பசங்க விளாட்றதுக்காக. அதுக்கப்புறம் இது போல் சின்ன சின்ன கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி இருந்தது. அது உள்ளே வந்து ஏதாவது கிஃப்ட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து கொடுக்கலான்னு அதுவும் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ வாங்கின திங்ஸ்லாம் எடுத்து நல்லா பிரித்து எடுத்து வச்சுட்டேன். நவராத்திரி அப்போ அழகாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். இப்போ அடுத்தது கொலு பொம்மைலாம் என்ன வாங்கியிருக்கேன்னு பிரித்து பார்க்கலாம். திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைங்கள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அதனால் கடை இருக்கிற மாதிரியான திங்ஸ்லாம் நிறைய வாங்கியிருக்கேன். இது வந்து அவ்வை பாட்டி. இதுக்கு வந்து நாவல் பழம் வந்து கதை சொல்லுவாங்க இல்லையா, அந்த செட்டு இது. இது இளநீர் கடை. இது டீ கடை. பாய்லர் பாலெல்லாம் வந்து பொங்குது. ஆளுங்கெல்லாம் உட்காந்து டீ குடிக்கிறாங்க. இந்த பக்கம் பிஸ்கெட்லாம் வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது வளையல் வண்டி. இது வந்து 2-3 பேர் வந்து நின்றுட்டு வாங்குற மாதிரி செட்டு. அதுக்கப்புறம் பஞ்சு மிட்டாய் கடை. இது பானிபூரி செட்டு. ஐஸ் வண்டிக்கார் ஐஸ் வந்து விற்கிற போல 3 பசங்க வந்து ஐஸ் வாங்கி சாப்பிட்ற மாதிரி செட்டாக இருக்குது. இது வந்து கில்லி விளையாடுற மாதிரி இருக்குது.
யானை, சிங்கம், ஒரு மாடி வீடு இதுவும் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே கோலி விளாட்ற மாதிரி, பசங்க வந்து கோலி விளாட்ற மாதிரி செட்டு. கங்கையம்மன் கோயிலில் இது போல் மரத்தடியில் விநாயகர் இருப்பார். அதுக்கப்புறம் அந்தாண்ட சைடில் இந்த நாக பிரதிஷ்டை வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்காக வந்து வைக்கிறதுக்காக இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து அண்ணன் வந்து போஜனம் வந்து செய்கிற மாதிரி அதுவும் ஒரு செட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கிறது, அயோத்தி ராமர். இது வந்து சில்லு விளையாட்டு சொல்லுவாங்க தெரியுமா, நொண்டி விளையாடுறது, அதை போல் விளையாட்டு இது. பூக்கடை, கரகாட்டம் செட்டு, புலியாட்டம் செட்டு இதெல்லாம் வந்து கிடைக்கல. அதனால் 2 ஆளுங்க மட்டும் வாங்கிட்டு பூலாம் நம்மளே வந்து செஞ்சு வைக்கலான்னு சொல்லிட்டு அதை போல் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன். இதெல்லாம் கொலுவில் வந்து எப்படி வச்சு செட் பண்ண போகிறேன்றதை அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.